இன்றைக்கு மரக்கறி சாப்பாடு சமைச்சிருந்தேன் நான். வீட்டு வளவில் ஒரு வாழை இலையை வெட்டி கொண்டு வந்து இன்றைக்கு வாழை இலையில் சாப்பிடுவோம்ண்டு வழமை போல் குத்தரிசி சோறு தான் சமைச்சிருந்தேன் நான். பயிற்றங்காய் பிரட்டல் கறி செய்திருந்தேன் நான். பருப்பு வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின பொன்னாங்கண்ணி கீரையில் வரையும் சுரக்காயில் கறியும் சமைச்சிருந்தேன் நான். இந்த சுரக்காயும் வீட்டு தோட்டத்தில் பிடுங்கினது தான். பாகற்காயில் பச்சையாக சம்பல் செய்திருந்தேன் நான். மற்றது கத்தரிக்காயை பொரித்து சோயா மீட் சேர்த்து பிரட்டல் கறியாக சமைச்சிருந்தேன் நான். இதோடு வாழைக்காய் பொரியலும் அப்பளமும் மிளகாயும் பொரிச்சிருந்தேன் நான். இந்த கறிகளில் பொன்னாங்கண்ணி கீரை வரையும் சோயா மீட் கறி, பயிற்றங்காய் கறி, சுரக்காய் வரையும் நான் எப்படி சமைச்சேனான்றதை அடுத்த பதிவில் பதிவிடுறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா நீங்கள் பார்க்கலாம். இந்த கறிகளோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஊறுகாயும் தயிரும் எடுத்திருக்கிறேன்.